எம் பெருமான் ஒரு கரத்தை முத்தமிட்டார்கள். என்ன நாயகமே என்று கேட்டபோது அந்த கரம் சொரசொரப்பாக இருந்தது. அது ஒரு உழைப்பாளியின் கரம், முத்தமிட்டேன் என்கிறார். சொரசொரப்பாக அவர் நிறைய வேலை பார்த்து அது காய்ச்சி போயிருக்கிறது. அந்த கரத்தை நான் முத்தமிடுகிறேன். மாநபி முத்தமிட்ட கரம் காய்ச்சி போன கரம், உழைப்பால், வேலை பளுக்களால். எனவே தன்மானத்தோடு வாழ்வதை நபி பெருமானார் சஹாபிகளுக்கு கொடுத்த அட்வைஸ் அது. இன்றைய அந்த வசியத்து நபியின் அறிவுரையில் தன்மானத்தோடு வாழுங்கள், தேவைகளை சொல்லாதீர்கள், யாராவது நம்ம தேவை உள்ளவங்க விளங்குற மாதிரி கூட நடக்காதீர்கள். உங்கள் கண்ணியம், இமேஜ் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும். யாரிடத்திலும் எந்த தேவைகளும் எப்போதும் கேட்காதீர்கள். அப்படி சொல்லிவிட்டு உழைப்பின் வாசலை ரசூல் திறந்து வைக்கிறார்கள். அல்லாஹ் நேசிக்கிற மனிதனாக மாறுங்கள். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஃமினுல் முஃதரிஃப் அப்துல் மோத்தரிப். இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ் தொழில் செய்கிற, வருமானம் ஈட்டுகிற, சம்பாதிக்கிற மனிதனையே நேசிக்கிறான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. ஏதாவது நமக்கு தெரிந்ததை இந்த உலகத்திலே நான் வாழ்வதற்காக, கையேந்தாமல் வாழ்வதற்காக, மனைவி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் உழைக்கிற போதெல்லாம் பௌர்ணமி இரவின் 14ஆம் இரவின் சந்திரன் உங்கள் முகம் என்றார்கள் மாணவி. அந்த ஹதீஸ் கவனத்தில் இருக்கட்டும். அதனால் இபாதத்தை விட்டுறக்கூடாது, அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது. அல்லாஹ் தான், ரசூல் தான் என் இமேஜுக்கு இந்த வழியை தர்றாங்க. அந்த வழியை எடுக்கிற போது அவங்களுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.